அன்பான Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்காக பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சனி பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே 3, 6, 8, 12 மற்றும் 2, 11 சனி பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேஷராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைய காலகட்டங்களில் சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல இன்றைக்கி ட்ராவல் பண்ணுற நட்சத்திரமும் சதய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். 11ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியான சனி பகவானே உட்கார்ந்துருக்கார். அப்போ நீங்கள் செய்கின்ற தொழிலில் இந்த காலகட்டங்களில் ஏற்றம் ஏற்றம் ஏற்றம், கண்டிப்பாக ஏற்றம் மட்டுமே இருக்கும். ஏன் அப்படின்னாக்க 10ஆம் இடம் 11ஆம் இடம் ரெண்டுக்கும் அதிபதி சனி பகவான். அதை நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிம்போம். அப்போ 10ஆம் இடத்ததிபதியான ஜீவனக்காரகனான கர்மக்காரகனான சனி பகவானே 11ஆம் இடத்துலையும் இருக்கார். அவர் வக்ரமாய் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு தொழிலில் கடந்த காலகட்டங்களில் சுணக்கம் இருந்துச்சு. அந்த சுணக்கங்கள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அதுக்கு அடுத்தது சதய நட்சத்திரம் அப்படின்றது ராகுவுடைய நட்சத்திரம். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அந்த ராகுவும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல, ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும், கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும். அப்போ கெட்டவரான ராகு கெட்ட இடமான 12ஆம் இடத்துலையே இருக்கார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் 12ஆம் இடம் அப்படின்றது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களுக்கு தொடர்பு ஏற்படக்கூடிய மாநிலம். அதில் அந்த ராகு அப்படின்றது கடல் கடக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு உண்டானவரும் ராகு. அப்போ அந்த ராகுவோட நட்சத்திரம் சனி பகவான் வாங்கியிருக்கிறதுனால உங்களுடைய வேலை நிமித்தமாக, உங்களுடைய தொழில் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். சரி, அங்கே எதுக்கு எதுக்காக போகலாம் அப்படின்னாக்க, படிக்கிற குழந்தைகளாக இருந்தாக்க மேல் படிப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் பண்ணக்கூடிய மேஷராசி அன்பர்களாக இருந்தாக்க வேலை வாய்ப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர கிரீன் கார்டுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, பிஆருக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, விசாவுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள், இந்த சனி வக்ரமான காலகட்டங்கள் 140 நாளும் யோகமான காலம்னு சொல்லலாமா? யோகமான காலம்னே சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ஏற்றமான காலகட்டங்கள். இதை தவிர இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் செய்கின்ற தொழிலில் உள்ளவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். இதை தவிர ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய, அதாகப்பட்டது நிலம் வாங்கி விற்கக்கூடிய நிலத்தரகர்கள் மற்றும் பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், அபார்ட்மெண்ட் ப்ரொமோட்டர்ஸ் ஆகியோர்களுக்கும் இந்த சனி வக்ர காலகட்டங்களில் மிகப்பெரிய யோகமான காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கும் இது ஏற்றமான காலகட்டங்கள். சரி, அடுத்தது இன்னொன்று சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்தில், சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் பிரச்சனைகளை தரும் அல்லது ஜோதிட சாஸ்திரத்தில் பாழாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னும் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சொல்லும் பொழுது சனி பகவானவன் கும்பராசியில் இருந்துக்கிட்டு மூணாம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்குறார். அவர் வக்ரமாகக்கூடிய நாளில் அங்கே ராசிநாதனான செவ்வாயும் இருக்கிறார். அப்போ இந்த மேஷராசி என்பவர்களுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ எச்சரிக்கையோடு இருக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க, சனி செவ்வாயோடைய வீட்டில் இருக்கிறதுனாலையும் செவ்வாயை பார்க்கறதுனாலையும் இரத்த தொடர்புடைய உபாதைகள், அதாவது பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இந்த காலகட்டங்களில் இருக்கணும். இதை தவிர சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு சதசப்தம பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான சிம்மத்தை சனி பகவான் சத சப்தம பார்க்கிறார். அந்த சிம்மத்துக்கு அதிபதி அப்படின்றது சூரிய பகவான். அந்த சூரிய பகவானை பொறுத்தளவுக்கு தகப்பன் ஸ்தானம் அந்த இடம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். உங்களுடைய தகப்பனுக்கும் உங்களுடைய மூதாதையர்களுக்கும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அல்லது தகப்பனுடைய சொத்துக்களில் லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியது உண்டு. ஆத்மகாரகனான சூரியன் இந்த காலகட்டங்களில் அவருடைய இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புகழ் மங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதெல்லாம் இப்படி இருக்கே சாமி அப்படின்றது. அதே போல் திருமணமாகி மேஷராசி என்பர்களாக இருந்தாக்க கருச்சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு விசேஷ பார்வை அப்படின்ற பொறுத்தளவுக்கு 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை மற்றும் 10ஆம் பார்வை. சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கறது விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ இந்த விருச்சிகம் அப்படின்றது 10ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஜீவனஸ்தானத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். பட் பார்ட்னர்ஷிப் தொழிலாக இருந்தாச்சுனாக்க அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல வியாபாரமாகும். ஆனால் பண வரத்தில் சின்ன சின்ன சுணக்கம் ஏற்படும். நாம் கொடுத்த பொருளுக்கு அவங்க லேட்டாக பணம் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. நம்ம லேட்டாக அவங்க ரிட்டர்ன் பண்ணும்பொழுது நாம் கடனாளியாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னு கேட்டிங்கனாக்க, மேஷராசி என்பவர்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து அவர் உங்களுடைய 8ஆம் இடமான விருச்சிகத்தை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டிருந்த மேஷராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
மேஷராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்கள் ராசிக்கு இப்போ சனி வந்து வக்ரமாகி உங்கள் ராசிக்கு 4, 7, 12 இந்த 3 இடங்களையும் பார்க்குறாரு. 4, 7, 12 இந்த 3 இடங்களையும் பார்க்குறாரு. இதனால் என்னென்ன பலாபங்கள் ஏற்படும், இதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம், இறை வழிபாடு செய்யலாம், தான தர்மம் செய்யலாம், இதெல்லாமே தான் சொல்ல போகிறேன் விரிவாக. இதை இங்கே கேட்டு நடந்துக்கணும். அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு சுகஸ்தானம் சற்றே கொஞ்சம் மந்தமாக இருக்க போயிடுது. அப்போது உடல் ஆரோக்கியமாக இருந்தது கொஞ்சம் ஆரோக்கியம் குறையும். அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து உடல்நிலை அக்கறை இருக்கணும். பல விதமான பரிசோதனைகள் எடுத்துக்கலாம். உடல் முழு பரிசோதனை கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா ஆரோக்கியம் கெட்டுறதுனால அது இப்போ செஞ்சுக்கலாம். அது பார்த்துங்க. வீட்டில் சொந்த வீடு கட்டி முடிக்க முடியாமல் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்க்கும்போது அதுக்குண்டான தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணணும். கட்டி முடிக்காமல் வீடாக இருந்தால் அதை கட்டி முடிச்சிடணும். இல்லைன்னா பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய வீடாக இருந்தால் அதை புதுப்பித்துக் கொள்ளலாம். வண்டி வாங்கினாலாம் பழசாக இருந்தால் புதுசாக மாற்றிங்க. ஏன்னா அது பழசாக இருந்தால் பிரச்சனை வரும். ஏன்னா அந்த பார்வை பலனுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. அப்போது ஏதாவது விபத்து ஏற்படும், அந்த வாகனத்தினுடைய பொருட்கள் வந்து நஷ்டமடைய நேரிடும், இது மாதிரிலாம் இருக்கும். அப்போது அதுக்கு புத்திசாலித்தனமாக வீடு பழைய வீடாக இருந்தால் கட்டி முடிக்கப்படியாக இருந்தால் கட்டி முடிச்சுக்கலாம். பழைய வீடாக இருந்தால் அதை சரி பண்ணி ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். வேறு வீடு மாறினாலும் மாறிக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அப்போது வாகனத்தையும் மாற்றிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இடம் வாங்கி போட்டு வச்சுருப்பீங்க, கண்ணும் காணாமல் அப்படியே இருந்திருக்கும், ரொம்ப நாளாக இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இல்லைன்னா வேறு யாராவது உரிமை கொண்டாட வந்துடுவாங்க, வேறு டாக்குமெண்ட் போட்டுருவாங்க. இதெல்லாம் நிறைய பொய் டாக்குமெண்ட்லாம் போட்டு இந்த மாதிரிலாம் நடக்குது. அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சு அப்புறம் நம்ம அந்த இடத்த வாங்க வேண்டியதாக இருக்கும். நீண்ட நாட்கள் ஒரு இடத்த வாங்கி போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அந்த இடத்துக்கு வந்து ஒரு வேலி அமைக்கணும். உங்கள் பேரில் உள்ள அந்த பத்திரங்கள் அந்த ரெக்கார்டெலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இதெல்லாம் செக் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் சனி வக்ரமான உடனே உங்களுக்கு அதனுடைய பலாபலன்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ வந்து உங்கள் இடம் வந்து அபகரிக்கப்படும். அதுக்கு தான் இப்படி சொல்லியிருக்கேன். அப்போது அதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து உங்கள் இடத்த நீங்கள் காப்பாற்றிக்கணும். இந்நாள் வாங்கி போட்டிருந்தீங்களா அந்த இடத்த வேலி போட்டு பாதுகாத்து அதுக்கு ஒரு ஆள் கூட போட்டு நியமிச்சுக்கலாம் வசதி இருந்தால். இல்லைன்னா நம்ம அடிக்கடி போய் பார்த்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரி பார்வை பலன் இறக்கை போகிற நாள் அதை நீங்கள் பார்த்து உஷாராக இருந்துக்கணும். அடுத்ததாக ஏழாம் இடத்தை பார்க்கறனால சனி வக்ரமாகி ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக வாக்குவாதங்கள் ஏற்படும். அந்த வாக்குவாதம் வந்து சின்ன விஷயம் கூட பெருசாகிடும், சின்ன விஷயம் கூட பெருசாகிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உஷாராக இருக்கணும். அப்போது ஒருத்தர் வெளியே போயிடணும், இல்லை அந்த இடத்த விட்டு அகன்றணும், இல்லைன்னா இந்த காதில் வாங்கி காதில் விட்டுடணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது யாருக்கும் உங்கள் விஷயத்தை சொல்லக்கூடாது, சண்டை சொல்லி பெருசாகிடும். அப்படி நடந்து கொண்டீங்கனால் அந்த உறவு உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். இல்லைன்னா வாக்குவாதம் முற்றி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை, தற்காலிக பிரிவாக இருக்கலாம், நிரந்தர பிரிவாக இருக்கலாம், பஞ்சாயத்து வைக்கலாம், கோர்ட்டு கேஸ்ன்னு போகலாம், இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். அடுத்ததாக ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய பங்குதாரர்களை பற்றியும் சொல்லுது. பங்குதாரர்கள் போது இது வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க, இப்போது சுணக்கமாக திடீர்னு மாறுவாங்க, குணங்கள் மாறும், பணம் நிறைய வருதுன்னுவாங்க, நம்மளுக்கு அதிகமாக வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க, இது மாதிரிலாம் நினைப்பாங்க. அப்போது அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும், அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கொஞ்ச நாளைக்கு விட்டு பிடிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா பிரச்சனை வரும்னு தெரியும் போது அவங்கள கண்டுக்காமல் காணாமல் விட்டுடணும், அதுக்கப்புறம் சரியாயிடும். அதுக்குள்ள காலகட்டங்கள் தான் இப்போ வந்திருக்கு. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக பார்க்கும்போது 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். 12ஆம் இடத்தை பார்க்கும்போது வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லா கேட்டுங்க. முதல் பார்வை தான் பவராக இருக்கும், கஷ்டமான பிரச்சனையாக இருக்கும். நேரடி பார்வையும் கொஞ்சம் பிரச்சனை இதுவாக இருக்கும். கடைசி பார்வை அவ்வளோ ஒன்றும் பார்வை சரியாக விழாது. அதனால் நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. அப்போ 12ஆம் இடத்தை பார்க்கும்போது அது என்ன ஸ்தானம்னு சொல்லியிருக்கேன், விரயஸ்தானம் தானே. அப்போ விரயஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன நடக்க போகுது? அந்த விரயங்கள் குறையும், அவ்வளோதான். அதனால் சுபகரமாக நீங்கள் மாற்றிக்கணும். நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு கையில் காசு இருந்தால் அந்த வீடு கட்டி முடிக்கிறத முடிச்சுக்கலாம், வேறு வண்டி வாங்கிக்கலாம், இல்லை வேறு இடம் மாறிக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். முக்கியமான பொருள் வாங்கி போட்டுக்கலாம், அது மாதிரிலாம் செய்யலாம். தேவையான செலவுகளை செய்து கொள்ளணும். அடுத்ததாக வெளியூர் வெளிநாட்டு வாசத்துக்கு போகிறதுனா கண்டிப்பாக போய் வரலாம். இந்த சனி வக்ர காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டு பயணம் போய் வரலாம். கொஞ்ச நாளைக்கு தான் போயிட்டு வந்தால் நல்லது. இப்போ ரொம்ப நேரம் சரியில்லைன்னு நம்ம சொல்கிறோம், ஒரு இடத்துல போய் ஒரு 2-3 நாள் தங்கிட்டு வான்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான். அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் மாற்றமாக இருக்கணும், இடம் மாற்றத்தை ஏற்படுத்தணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுக்குண்டான மாற்றங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதெல்லாம் இந்த பார்வையோட பலன் சொல்லியிருக்கேன் சனி வக்ர காலத்தில். இது இல்லாமல் சனி பகவானுக்கு நீங்கள் கோவிலிலே 11 எள் விளக்கு தீபம் போட்டு வரணும். எள் விளக்கு தீபம் போட்டு வரணும். சனிக்கிழமையில் போட்டு வரணும். அது போட்டுட்டு அந்த கோயிலில் அம்மன் கோயிலாக இருந்தாலோ, ஈஸ்வரர் சிவன் கோயிலாக, பெருமாள் எந்த கோயிலாக இருக்கலாம். பொதுவாக பெரும்பாலும் நவகிரகங்கள் வந்து சிவன், முருகன், விநாயகர், அம்மன் கோயிலில் தான் இருக்கும். அப்போ அந்த மூல தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்து சனீஸ்வரனுக்கு 11 எள் தீபங்கள் போட்டுட்டு வெளியில் வரும்பொழுது உடல் ஊனமுற்றவர்களுக்கு தான தர்மம் செஞ்சுட்டு வரணும்.
மேஷ ராசிக்குண்டான சனி வக்ர பயிற்சி பலன். இப்ப இதுதான் உங்களுடைய ராசி. உங்களுடைய ராசினா சந்திரன் அந்த இடத்துல இருக்கு. இப்போ இங்க வந்து உங்களுக்கு சனி பகவானுடைய தொடர்புகள் உண்டு. சனி வந்து உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்து லாபஸ்தானத்திலிருந்து லாபத்தை அள்ளி கொடுத்து கொண்டு இருப்பார். இப்போ கொஞ்சம் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியத்தையும் குறைத்து கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. ஆனாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக இந்த 5 மாத காலங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய லாபத்தையும் கொடுப்பார். அல்லது சனி வக்ரமாக இல்லை என்றால் இன்னும் கொஞ்சம் நீங்க முயற்சியை அதிகப்படுத்த வேண்டும், உழைப்பை அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இப்ப சனி இங்க இருக்காரு இல்லைங்களா, இப்ப மறுபடியும் 10ஆம் வீட்டுக்கு வராரு. அப்ப 10ஆம் வீடுதான் தொழில் ஸ்தானம்னு சொல்றோம் இல்லைங்களா, அப்ப கர்மஸ்தானம்னு சொல்றோம் இல்லைங்களா. இப்ப இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க அதிகப்படுத்த வேண்டும். அப்ப கர்மஸ்தானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா தான தர்மங்கள் நிறைய செய்யணும், தன்னுடைய பெற்றோர்களை நல்லா கவனிச்சு கொள்ளணும். அதே போல உங்களுடைய கூட பிறந்தவர்களையும் கொஞ்சம் நல்லபடியா பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ இதே 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானமா இருக்கிறதுனால யாராவது தொழில் புதிய முயற்சிகள் செய்யலான் இருக்கீங்க, அல்லது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றலான் இருக்கீங்க. இப்ப சனி இங்கிருந்தாருன்னா இங்கிருந்து நேரா ராகுவை பார்ப்பார். 3ஆம் பார்வையாக ராகு பார்க்கும் பொழுது வெளிநாடு வேலைக்காக வெளியூர் பயணத்துக்காக இருக்கிறீங்க, அல்லது பூர்வீகத்தை வீட்டை விட்டுட்டு வெளியே எங்காவது வேலைக்கு போலான் இருந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்போ சனி பகவான் பாருங்க 10 11 தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இதே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும். அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க. லாபம் வரலினாலும் பரவாயில்ல, இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்க ஜாதகத்துல நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இரண்டாம் திருமணம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம். யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். 10 அப்படின்னா கர்மஸ்தானம் சொல்றோம். அதனால குடும்பத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க. சனி ராகு பார்க்கும் பொழுது இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நண்பர்களோடையும் உங்களுடைய கூட்டாளிகளோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். நோய் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நரம்பு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு அப்படின்னா நரம்புன்னு சொல்றோம். நாம இப்ப கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப சனி ராகு பார்க்கும்போது அதுவும் 12ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவை சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள், சரியா தூக்கம் வராம இருக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் உண்டு. சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும், வக்ரம் இல்லாம இருந்தால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி செயல்படுதோ அதே போல சனி பகவான் எங்க இருக்கின்றாரோ இந்த 6 கட்டங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். திருநள்ளாறு சென்று வருவது, குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது, ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வது. சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள்னு சொல்றோம், வயதானவர்களுக்கு உதவி செய்வது, அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது, இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது, அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும். அன்னதானம் செய்வது, அஷ்டமி வழிபாடு செய்வது, அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேர் 10 10 பாக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.